நடிகர் ரவி மோகன் அவர்கள் இன்று ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கை வந்து அவருடைய மனைவி ஆர்த்திக்கு பதில் சொல்லி அறிக்கை விட்டிருக்காரு. ஏன் ஆர்த்திக்கு அவர் பதில் சொல்ல வேண்டிய காரணம் எங்கிருந்து வந்தது, எதற்காக அவர் ஆர்த்திக்கு பதில் சொன்னாரு, அவருடைய துணை புதிதாக வந்த துணையை குறித்தும் அவர் வந்து அறிக்கையில சொல்லியிருக்காரு. அவர் அறிக்கைக்கு போறதுக்கு முன்னாடி நம்முடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நடிகர் ரவி மோகனும் அவருடைய தோழியுமாகிய அவங்க இருவரும் சேர்ந்து ஒரு திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்காக வேண்டிதான் ரவி மோகனோட மனைவி ஆர்த்தி வந்து கண்டனம் தெரிவிச்சு, ஒரு பெண்ணாக இருந்துகிட்டு பெண்ணுக்கு துரோகம் செய்யலாமா என்று சொல்லி அவங்க வந்து ட்வீட் பண்ணியிருந்தாங்க. இதற்கு ஆதரவாக பல்வேறு தரப்புல இருந்தும் ஆர்த்திக்கு ஆதரவாக அவங்களுக்கு வந்து பதில் கொடுத்திருந்தாங்க. ஆதரவு ஆர்த்திக்கு ஆதரவுனாக்கா ஒரு பக்கம் ரவி மோகனுக்கு எதிர்ப்பு என்று இரண்டு நிலைப்பாடு, ஒரே பதில்ல இரண்டு நிலைப்பாடு வருது. அப்படி இருந்த இந்த சூழ்நிலையில அவர் மீது சோசியல் மீடியாக்குள்ள ரவி மோகன் குறித்தும் அவருடைய தோழி பேர் வந்து கெனிஷியா அவங்கள குறித்தும் சர்ச்சைக்குரிய விதமாக பல்வேறு கருத்துக்கள் சோசியல் மீடியாவுல பகிரப்பட்டு இருந்தது. என்னைக்கு நாம வந்து சோசியல் மீடியாவுல நம்மளுடைய சொந்த வாழ்க்கையை அதுல போட ஆரம்பிச்சிட்டோமோ அப்பயே வந்து அது வந்து பொது பிரச்சனையாயிருது. அதனால எல்லாரும் அது குறித்து பேச பேச வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். தனிப்பட்ட விஷயங்கள் தனிப்பட்ட முறையில யாருக்கும் தெரியாத இருக்கிற வரைக்கும் தான் அது வந்து தனிப்பட்ட விஷயம். வெளியில வந்துட்டா எல்லாருமே பேசிதான் ஆவாங்க. அந்த விதத்துலதான் இன்னைக்கு வந்துட்டு இந்த ரவி மோகன், ஆர்த்தி, ஆஹ் கெனிஷா அவர்களை பத்தி தான் நம்ம இந்த காணொளி பண்ண போறோம். இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்ன அறிக்கைன்னா, அத ஆர்த்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெண்ணுக்கு பெண் துரோகம் செய்யலாமா என்று கேட்டு நீ இதுக்கு உரிய தண்டனை அனுபவிப்ப என்று சொல்லி கெனிஷாவை வந்து பெயர் சொல்லாமல் அவங்கள வந்து ஜாடமாடையாக பேசியிருந்தாங்க. அதுக்குதான் இன்னைக்கு வந்து ரவி மோகன் அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் இதுல ஆர்த்திக்கு இந்த விவாகரத்துல உடன்பாடு இல்லை போல, ரவி மோகனுக்கு தான் இந்த விவாகரத்து கேட்டு அவர் தான் வந்துட்டு முதல்ல வந்து அறிக்கை விட்டாரு. அப்போ அவர் விவாகரத்து கேட்டு அறிக்கை விடும்போது கூட ஆர்த்தியை மீது எந்த ஒரு குறையும் சொல்லாம தான், அதாவது தனிப்பட்ட காரணங்களுக்காக என்ன வந்து விவாகரத்து பண்கிறேன், கருத்து வேறுபாடு காரணமாக, தனிப்பட்ட காரணம் இல்லை, எங்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து செய்கிறேன் என்று அறிவிப்பு மட்டும்தான் அப்போ கூட வெளியிட்டாரே ஒழிய அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, எதனால விவாகரத்து செய்யறேன் என்பது இதுவரைக்கும் அது வந்து ரகசியமாகத்தான் இருந்தது, யாருக்குமே தெரியாமல் ரகசியமாகத்தான் இருந்தது. ஆர்த்தி வந்து இரண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது ரவிமோகனோட மனைவி ஆர்த்தி ரவி அவங்க வந்து இரண்டு நாளைக்கு முன்னாடி ட்வீட் போட்டதுக்கு அப்புறம் இது பேசும் பொருளாகி சோசியல் மீடியாவுல பலதரப்பட்டவங்களும் இதை வந்து கேள்வி கேட்டு ஒரு சர்ச்சையான பிறகுதான் இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இன்னைக்கு வந்துட்டு ரவிமோகன் இந்த அறிக்கை விட்டிருக்காரு. என்ன அறிக்கைன்னு பார்த்தோம்னா, ஒரு விஷயத்த தெளிவுபடுத்திட்டாரு. கெனிஷா யாரு என்று சொல்லிட்டாரு. அவர் வந்து என் வாழ்வில் ஏற்றி வைத்த ஒளியை கொண்டுட்டு வந்திருக்காங்க, அழகான துணைவி என்று சொல்லி வெளிப்படையாக அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. எதனால வந்து இவருக்கு இன்னொரு துணைவி தேவைப்பட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்தையும் சொல்லியிருக்காரு. அவங்கள வந்து க விவாகரத்துக்கு பண்ணுவதற்கான காரணத்தையும் சொல்லியிருக்காரு. ஆஹ் ஆர்த்தியை மட்டும்தான் நான் வேண்டாம்னு சொன்னேனே ஒழிய என்னுடைய இரு மகன்களுக்கும் நான் அப்பாவாகத்தான் இருப்பேன், அவங்கள நான் பார்த்துக்குவேன் என்று சொல்லி அந்த அறிக்கையை ரொம்ப தெளிவா எழுதியிருக்காரு, ஆஹ் கொடுத்திருக்காரு. என்ன காரணங்களுக்காக பண்ணனேன் அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த மாதிரி கடந்த பதினாறு வருடமாவே ஆர்த்தியை திருமணம் செய்ததுல இருந்தே அவங்க வந்து என்னை கணவராவே மதிச்சதில்ல, தங்கம் முட்டையிடும் வாத்து மாதிரிதான் என்னை பார்த்தாரு, பணம் சம்பாதித்து கொடுக்கக்கூடிய மெஷினாக தான் என்னை பார்த்தாங்க. எனக்குரிய அந்த சுதந்திரத்தை, அந்த என்ன தனிப்பட்ட என்னுடைய சுதந்திரம், என்னுடைய உரிமைகளை அவங்க வந்து மதிக்கவே இல்லை. எந்த ஒரு படத்துல வந்து நான் நடிக்கணும் என்றாலும் எந்த கண்ணா கதாநாயகி கூட, எந்த ப்ரொடியூசர் கூட நான் எப்படி நடிக்கணும் என்னன்னு முடிவு பண்ணக்கூடியவங்க, கதையை தேர்வு செய்யக்கூடியவங்க ஆர்த்தியும் ஆர்த்தியோட மாமியாரும் தான், இருவரும் தான் தேர்வு செய்வாங்க. என்னுடைய தனிப்பட்ட தொழில் விஷயத்துல கூட அவங்க உள்ள பூந்துக்கிட்டு நான் எப்படி இயங்கணும், என்னுடைய செயல்பாடு எப்படி இருக்கணும் என்று முடிவு செய்வதே அவங்களாகத்தான் இருந்தாங்க. அதனால கடந்த பதினாறு ஆண்டுகளாக என்னுடைய சுதந்திரத்தை இழந்து ஏறக்குறைய அடிமையா இருந்தேன். அது அந்த வார்த்தையை போடல, அதுக்கு அர்த்தம் அர்த்தம் அப்படி சொல்லிட்டாரு. உண்மையிலேயே இந்த இந்த நிலையை நினைக்கும் போது வருத்தமாகத்தான் இருக்குது. இது உண்மைதானா இல்லையா என்று விசாரணையில சொல்லுவாங்க. அல்லது ஆர்த்தி மறுப்பு அறிக்கை விட்டாக்க அது வந்து என்னன்னு தெரியும், அவங்க என்ன மறுப்பு தெரிவிக்கிறாங்க, இது உண்மையா பொய்யா என்று அது கோர்ட்ல வந்து விசாரணையில ஆதாரங்களை வந்து சப்மிட் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்ல, அவர் வந்து தன்னை பணம் சம்பாதிக்கும் தங்க முட்டையிடும் வார்த்தா தான் பா சொன்னாங்க என்பதோடு மட்டும் இல்ல, அவங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்களுக்கெல்லாம் கடன் பத்திரங்கள்ல ஜாமீன் போட சொன்னாங்க, கட்டாயப்படுத்தி ஜாமீன் போட சொன்னாங்க. போட சொன்னதோடு மட்டும் இல்ல, அந்த கடனெல்லாம் அடைக்க சொல்லி ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவங்க ரவிமோகனோட பெற்றோருக்கு ஒரு பைசா கூட கொடுக்க சொல்லி அனுமதிக்கல. இதெல்லாம் ஏறக்குறைய மனித உரிமை மீறல்களா தான் இவர் சொல்றத வச்சு பார்க்கும்போது இருக்குது. ஒரு மனிதனுக்கு அடிப்படை உரிமைகள் என்னென்ன, தனிப்பட்ட வாழ்க்கையில என்னென்ன இருக்கணுமோ அத்தனையும் பறிக்கப்பட்டதாகத்தான் இருக்குது. இதையெல்லாம் எப்படி வந்து இவர் இவரு வந்து இதை உண்மையா என்ன நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு. இப்படியெல்லாம் ஒரு பெண் செய்வாங்களா, இல்ல இவர் பேசுவதெல்லாம் உண்மைதானா என்று நம்பும்படியாக அது வந்து விசாரணைக்கு உட்பட்டால் தான் தெரியும். கோர்ட்டுல தான் அது முடிவு பண்ணுவாங்க. இவ்வளவு ஒரு தனி மனிதனோட உரிமையை பறிக்கிற அளவுக்கு ஒரு பெண் நடந்துக்குவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஆனாலும் ரவி மோகன் சொல்றாரு, பார்ப்போம் விசாரணையில என்ன வருதுன்னு. இப்போ இதுல மிக தெளிவா ஒண்ணு சொல்லியிருக்காங்க, என் மகன்களுக்கு அப்பாவாக இருப்பேன் என்று சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க மகன்களை அவங்க வந்து பார்க்க சொல்லி கூட விட மாட்டேங்கிறாங்க என்று அது ஒண்ணும் சொல்லியிருக்காரு. என் பிள்ளைங்க கட்டாயம் எங்க இருந்தாலும் நல்லா இருப்பாங்க என்ற அந்த நம்பிக்கையும் சொல்லியிருக்காரு. அப்போ அந்த பிள்ளைங்க அங்க நல்லா இருக்கிறதா தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இதுல வந்து பலதரப்பட்டவங்க இந்த டைவர்ஸ் குறித்து சோசியல் மீடியாக்களை இப்படி டைவர்ஸ் பண்ணலாமா, இது குறித்து இப்படி எல்லாம் பல்வேறு விதமாக சோசியல் மீடியாக்களை இதை வந்து இன்னைக்கு வந்து ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க இவங்க டைவர்ஸ் குறித்து. ஏன்னா நம்ம ஏன் இதை பத்தி பேசுறோம்னா, இப்போ ரவிமோகனுக்கும் ஆர்த்திக்கும் நடந்த பிரச்சனைகள் அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள், அது வந்து கோர்ட்ல என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்குவாங்க. இந்த டைவர்ஸ் இது எல்லாம் பொறுத்துட்டு போலாமே, குழந்தைங்க வாழ்க்கை என்ன வருது, இது பண்ணலாமா, இப்படி எல்லாம் ஒவ்வொரு கேள்விகள் ஒவ்வொருத்தர் டைவர்ஸ் பண்ணும் போதும் இது வந்து எழுது. அதனாலதான் நம்ம வந்து ஏஆர் ரஹ்மான் டைவர்ஸ் அப்ளை பண்ணும்போது கூட அது குறித்து நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த நம்ம Dravida Pecharangam சேனல்ல அந்த காணொலி இருக்கும், அது உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல டைவர்ஸ் தேவையா என்றால் கட்டாயம் தேவைதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதல் இல்லாமல் தன் வாழ்க்கையை வாழ முடியாம எந்த நேரமும் ஒரு இறுக்கமான சூழ்நிலையை, வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தான், நிம்மதியாக வாழ்வதற்கு தான். அந்த நிம்மதியை இழந்து மகிழ்ச்சியை இழந்து வாழ்க்கையவே வாழாம போலியா ஒரு நாடகம் ஆடிக்கிட்டு எதுக்கு ஒரு வீட்டுல இருந்துகிட்டு நல்லா இருக்கிற மாதிரி எதுக்காக நடிச்சிட்டு இருக்கணும்? அவங்கவுங்க ஒன்னா சேர்ந்து வாழ வரை வாழ விரும்பும் வரை ஒன்னாக சேர்ந்து பரஸ்பரம் புரிதலோட வாழும் வரை ஒன்றாக வாழலாம். இல்ல ரெண்டு பேத்துக்கு கருத்து வேறுபாடு வந்துருச்சு, இந்த பிரச்சனைகளை தீர்வு காணவே முடியாது, இந்த பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு பிரிவு மட்டும்தான், பிரிஞ்சா என்னுடைய உரிமைகள் மீட்கப்படும், என்னுடைய விடுதலை கிடைக்கப்படும், என்னுடைய அடிப்படை உரிமைகள் கிடைக்கும் அப்படின்னா பிரியலாமே. அவங்க உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கையை பார்த்துட்டு போலாமே. அப்போ பிரிஞ்சுட்டா குழந்தைங்களோட நிலைமை என்ன ஆகும், இப்படி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அது சரியான கேள்விதான். குழந்தைங்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது சரியான கேள்விதான். இந்த கேள்விக்கு அப்பா அம்மா ரெண்டு பேத்துக்குமே குழந்தைங்களை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. அப்போ அவங்களுடைய இந்த சொசைட்டில ஒரு பொறுப்புள்ள மனிதராக அவங்க இருக்கணும்னா கட்டாயம் அவங்கள நம்பி வந்தா அவங்களுக்கு பிறந்த குழந்தைகளை அவங்கள பார்க்க வேண்டிய பொறுப்பு, அந்த குழந்தைகளுக்கு எந்த ஒரு மன உளைச்சலும் ஏற்படாம அந்த குழந்தைகளோட அடிப்படை உரிமைகளை, கல்வி, சுகாதாரம், அவங்களுடைய விருப்பு வெறுப்பு இதையெல்லாம் கண்காணிச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு உண்டு. கட்டாயம் ஒரு நல்ல பெற்றோர்களாக இருந்தாக்க இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தாலும் அந்த குழந்தைங்களை உரிய அன்பு காட்டி பராமரிக்கணும். அதுதான் வந்துட்டு இந்த விவாகரத்தோட ஒரு புரிதலாக இருக்கணும். நம்ம பிரிஞ்சாலும் நம்ம குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடாதுன்ற எண்ணம் விவாகரத்து செஞ்சிக்கக்கூடிய இருவருக்கும் வர வேண்டும். இந்த பிரச்சனை குறித்து இதுக்கு மேல அதை வந்து ஒரு இஷ்யூவாக்கி இப்படி பண்ணலாமா, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு அவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துல போய் நம்ம எந்த கருத்து எதுவும் சொல்லாம பிரிஞ்சவங்க அவங்கவுங்க வாழ்க்கையில நல்ல மாதிரியா நிம்மதியா வாழ்றதுக்கு உண்டான அந்த நிம்மதியை தேடிக்கிட்டு இப்போ ரவி மோகன் அவர்கள் அவங்களுடைய தோழி கெனிஷா துணைவியாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த வாழ்க்கை நிம்மதியா அமையணும் என்று சொல்லிக்கொண்டு அதே சமயம் இந்த பக்கம் ஆர்த்திக்கும் ஒரு நிம்மதியான வாழ்க்கை, மனநிறைவான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விவாகரத்து தேவை என்றாக்கள் புரிதல் இல்லாத இடத்தில் கட்டாயம் விவாகரத்து தேவைதான். அந்த விவாகரத்து என்பதே அதற்காக தான் பெண்களுக்கும் தேவை என்று சட்டம் இயற்றப்பட்டது. பெண்களுக்கும் விவாகரத்து தேவைதான், ஆண்களுக்கும். இவ யாருடைய வாழ்க்கையில புரிதல் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், மன உளைச்சலோட வாழ்க்கையவே வாழ முடியாம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்களோ, தன்னுடைய உரிமைகளை இழந்து, கடமைகளை இழந்து, பொறுப்பை உணர்ந்து வாழ முடியாம வாழ்றாங்களோ கட்டாயம் அவங்களுக்கு வந்து விவாகரத்து தேவைதான். இத இது குறித்து யாரும் சர்ச்சையான வகையில இதை இப்படியெல்லாம் இவங்க பண்ணலாமா, முன் உதாரணமாக இருக்க வேண்டியவங்க இப்படி எல்லாம் பண்ணலாமா அப்படி என்றெல்லாம் கேள்வி கேட்காம யாருக்கா இருந்தாலும் இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அதை பண்ணித்தான் ஆகும் என்ற அந்த விவாகரத்துங்கிறத ஒரு எப்படி திருமணம் செய்யும் போது அது இயல்பா நடக்குதோ அதே போல விவாகரத்து என்பதும் இயல்பாக நடக்கிறது. அதையும் இயல்பான மனநிலையில சரி இது நல்லதுக்கு தான் என்று நினைத்து கொண்டு அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழ வழிவிட வேண்டும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க நான் சொன்ன கான்செப்ட் அவரவர் வாழ்க்கையில அவரவர் வாழ வழிவிட வேண்டும் என்று சொன்னது இந்த விவாகரத்து என்பது சரியா தவறா என்று நம்முடைய பேச்சரங்க சேனல் பார்வையாளர்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லி ஆதரவு கொடுத்து பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.